2024-25ஆம் ஆண்டுக்கான இந்தியாவின் மாநில வாரியான ஏற்றுமதி வளர்ச்சி விகிதத்தை பார்க்கும்போது Tamil Nadu ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இந்த வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ள தரவுகளின்படி Tamil Nadu 19.56% ஏற்றுமதி வளர்ச்சியை பதிவு செய்து நாட்டின் முன்னணி பெரிய மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. உலக பொருளாதார சவால்கள், பணவீக்கம், சர்வதேச சந்தை மாற்றங்கள் போன்ற பல தடைகளுக்கு மத்தியில் Tamil Nadu இந்த அளவிலான வளர்ச்சியை எட்டியிருப்பது குறிப்பிடத்தக்க சாதனை. குறிப்பாக ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், துணி நூல், தோல் பொருட்கள், பொறியியல் பொருட்கள் போன்ற துறைகள் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி வருகின்றன. அதே நேரத்தில் தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் அதிக வளர்ச்சியை காட்டினாலும் மகாராஷ்டிரா, குஜராத், கேரளா போன்ற சில மாநிலங்கள் எதிர்மறை வளர்ச்சியை சந்தித்து வருகின்றன. இது மாநிலங்களின் தொழில் கட்டமைப்பு, முதலீடு சூழல் மற்றும் அரசின் கொள்கைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறது. மேக் இன் Tamil Nadu, தொழிற்பேடைகள், துறைமுக வசதிகள், திறமையான மனித வளம் போன்ற காரணிகள் தமிழ்நாட்டை ஏற்றுமதி துறையில் வலுப்படுத்தி வருகின்றன. இந்த வளர்ச்சி தொடர்ந்தால் வரும் ஆண்டுகளில் Tamil Nadu இந்தியாவின் ஏற்றுமதி சக்தி மையமாக மேலும் உயர்வடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது போன்ற செய்திகளுக்கு BRIO நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.